dravidamodel அரசின் மீது நாள்தோறும் பொய்களையும் அவதூறுகளையும் அள்ளி வீசும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் Edappadi பழனிசாமிக்கு கடுமையான கண்டனம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைப்பு செயலாளரும் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினருமான திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ள செய்தி, 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு கூட்டணி கிடைக்காமல் அல்லாடும் திரு Edappadi பழனிசாமி, அதிமுகவில் நடக்கும் மோதல்களை கட்டுப்படுத்த வழி தெரியாமல் திணறும் Edappadi பழனிசாமி இல்லாததையும் பொல்லாததையும் உளறிக் கொண்டிருக்கிறார். அவருடைய பொய் குற்றச்சாட்டுகளுக்கு அரசின் சார்பாக பதில்கள் அளித்தாலும் அவற்றை புறக்கணித்து மீண்டும் மீண்டும் பொய்களையே முன்வைக்கிறார். திருப்பூர் மாவட்டம் அவிநாசிபாளையம் அழகுமலைக்கு அருகே உள்ள சேமலை கவுண்டன் பாளையத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் கொல்லப்பட்ட விவகாரத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு mkstalin அவர்களது உத்தரவின் பேரில் உடனடியாக 7 சிறப்பு தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை விரைந்து பிடிக்க நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது தமிழ்நாடு காவல்துறை. கொலையாளிகள் 6 பவுன் தங்கச் சங்கிலியையும் கொலை செய்யப்பட்ட செந்தில்குமாரது செல்போனையும் எடுத்து சென்றுள்ளனர். திருட்டுக்காக நடந்த சம்பவமா இல்லை வேறு காரணங்களுக்காக நடந்த சம்பவமா என காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விரைவிலேயே கொலையில் தொடர்புடைய கொலையாளிகள் கைது செய்யப்படுவார்கள். ஆனால் Edappadi பழனிசாமி அவர்களோ தனிநபர் குற்றங்களையும் ஆதாய கொலைகளையும் குறிப்பிட்டு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்று மீண்டும் மீண்டும் புலம்பிக் கொண்டிருக்கிறார். மதுரை மாவட்டத்தில் வழங்கப்பட்டுள்ள டங்ஸ்டன் சுரங்க உரிமையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு இந்திய நாட்டின் பிரதமர் அவர்களிடத்திலே கடிதம் மூலம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். போராட்டம் நடத்தவிருந்த மக்களை சந்தித்து மக்கள் எடுக்கும் முடிவுக்கு 100% தமிழ்நாடு அரசு உறுதுணையாக இருக்கும் என மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் குரலாக அறிவித்த பிறகு போராட்டம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. வழக்கமாக தொலைக்காட்சியில் செய்தி தெரிந்து கொள்ளும் எதிர்க்கட்சி தலைவர் Edappadi பழனிசாமி இன்று டிவியையும் பார்க்காமல் அதிமுக சார்பில் போராட்டங்களில் கலந்து கொள்வோம் என அறிவித்துள்ளார். வேளாண் பாதுகாப்பு மண்டலமாக டெல்டா மாவட்டங்கள் என்று அறிவித்து சூழலியல் பாதுகாப்புக்கான பரிந்துரையை ஒன்றிய அரசுக்கு பழனிசாமி அரசு அனுப்பவே இல்லை என்ற தகவலை ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கனிமொழி அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலாக அளித்தது. இந்த உண்மையை மறைத்து போலி பாராட்டுகளில் நனைந்து கொண்டிருக்கிறார் Edappadi பழனிசாமி.
GST வரி வாடகை கட்டிடங்களுக்கு 18% வசூலிக்கப்படுவதை எதிர்த்து திராவிட முன்னேற்றக் கழக அரசு ஒன்றிய அரசோடு தொடர்பு கொண்டு இதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என சொல்லியிருக்கிறார் Edappadi பழனிசாமி. அதிக வரி விதிக்கப்படும் பொருட்கள் மற்றும் சேவைகள் மீது GST வரியை குறைக்க வேண்டும் என gst council கூட்டம் நடக்கும் போதெல்லாம் அதில் பங்கேற்கும் நம்முடைய தமிழ்நாட்டின் நிதியமைச்சர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். GST வரி அல்ல, அது வழிப்பறி என தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். வாடகை கட்டிடங்களுக்கு 18% வசூலிக்கப்படுவதை திமுக கடுமையாக எதிர்க்கிறது. GSTயில் கிடைக்கும் வருவாயில் 64% விழுக்காடு 50% அடித்தட்டு மக்களிடமிருந்து வசூலிக்கப்படுகிறது. 33% விழுக்காடு GST 40% நடுத்தர மக்களிடமிருந்து பெறப்படுகிறது. வெறும் 3 விழுக்காடு GST மட்டுமே 10% பெரும் பணக்காரர்களிடமிருந்து கிடைக்கிறது. தொடர்ந்து ஏழைகளையும் நடுத்தர மக்களையும் வஞ்சிக்கும் GST வரியை மோடி அரசு கொண்டு வந்த காலத்திலிருந்து எதிர்க்க துணிவில்லாமல் அமைதியாக இருந்த Edappadi பழனிசாமி இன்றைக்கு ஏனோ அது பற்றி பேசுகிறார். அதுவும் ஒன்றிய அரசை எதிர்த்தோ அல்லது GST வரி விதிப்பை கண்டித்தோ பேசாமல் பந்தை தமிழ்நாட்டு அரசு பக்கம் திருப்பி திமுக அரசு ஒன்றிய அரசோடு தொடர்பு கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சொல்லியிருக்கிறார். ஒன்றிய அரசால் அமைக்கப்பட்ட 15வது நிதி ஆணையம் தனது அறிக்கையில் 2022 2023 ஆண்டு முதல் உள்ளாட்சி அமைப்புகள் மானியம் பெறுவதற்கான தகுதியை பெறும் பொருட்டு 2021 2022 ஆண்டில் சொத்து வரி தள வீதங்களை அறிவிக்க செய்ய வேண்டும். மாநிலத்தின் மொத்த உள்நாட்டு வளர்ச்சிக்கு ஏற்றவாறு ஆண்டுதோறும் சொத்து வரி வீதத்தை உயர்த்திட வேண்டும் என நிபந்தனைகள் விதித்துள்ளது. அதேபோல ஒன்றிய அரசின் தூய்மை இந்தியா திட்டம் மற்றும் ஆம்ரூட் 20 ஆகியவற்றுக்கும் இதே நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஒருவேளை தமிழ்நாடு இதை கடைபிடிக்காத பட்சத்தில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு 2021 முதல் 2026 வரை நமக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஒன்றிய அரசின் மானியம் 4,36,361 கோடி நிறுத்தி வைக்கப்படும். அதோடு தூய்மை இந்தியா திட்டம், ஆம்ரூட் 20 திட்டம் ஆகியவற்றிற்கான நிதியும் ஒதுக்கப்படாது. ஒன்றிய அரசு இப்படி கடுமையான விதிகளை 15வது நிதி ஆணையத்தின் மூலம் விதித்த போது அவர்களோடு நட்புறவில் இருந்தவர்தான் Edappadi பழனிசாமி. தற்போது தமிழ்நாடு அரசுதான் சொத்து வரி உயர்வுக்கு காரணம் என்று சொல்வது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல உள்ளது.
உட்கட்சி மோதல்களையும் கூட்டணி கட்சிகளை ஈர்க்க முடியாத இயலாமையையும் மறைப்பதற்காக dravidamodel அரசை தினந்தோறும் குறை சொல்லிக் கொண்டே இருக்கும் Edappadi பழனிசாமி அவர்களே, உங்கள் பேச்சை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள் என திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைப்பு செயலாளர் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் திரு rsbharathi அவர்கள் Edappadi பழனிசாமிக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கின்ற வகையில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.